Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் பழனிய திட்டிக்கிட்டே இருக்காரு. என்ன இருந்தாலும் நம்ம மச்சானோட கடை தானே அப்படின்னு யோசிக்கிற பழனி பாண்டியன் திட்டுறத ஒரு பொறுப்பாவே எடுத்துக்காம சகஜமா வேலை பார்த்துட்டே இருக்காரு. சுகன்யா பாண்டியன் கிட்ட வந்து சொல்றாங்க, அண்ணே எங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நானும் அவரும் போயிட்டு வரோம், வர 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை கூப்பிட்டுக்கிட்டு சுகன்யா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கடைக்கு போற பாண்டியன் சரவணன்ட்டையும் தங்கமயில்கிட்டையும் சொல்றாங்க, பழனி வரமாட்டான்டா, 2 நாள் ஆகும் வர, கடையை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. சரவணன் சரிப்பா நான் பாத்துக்கிறேன். உடனே தங்கமயில் அப்பா, என்னதே பழனி வரமாட்டாரா? என்ன சம்பந்தி சொல்றீங்க? கடையில இம்புட்டு வேலை கிடக்குது, இப்ப பழனி எங்க போனாரு? கடையில பொறுப்பா வேலை செய்யறத விட்டுவிட்டு இவர் என்ன ஊர் சுத்த போயிட்டாரா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீங்க கண்டிக்க மாட்டீங்க? என்னால எல்லாம் இம்புட்டு வேலை செய்ய முடியாது சம்பந்தி, அதெல்லாம் பழனி தான் செய்யணும். அது என்ன பொறுப்பு இல்லாத தனம்? நீங்க அனுப்பி இருக்கவே கூடாது. போன் பண்ணி பழனிய வர சொல்லுங்க. ஏன் காசு வாங்கல? கடையில வேலை பாக்குறதுக்கு ஒட்டிக்கு ரெட்டியா சம்பளம் வாங்கியிருப்பார்ல பழனி, அதுவும் பத்தாதுன்னு பழனியையும் பழனி சம்சாரத்தையும் உங்க வீட்லயே வச்சு சாப்பாடு போடுறீங்க அப்படின்னு தங்கமயில் அப்பா வாய்க்கு வந்தபடி பேசுறாரு. பாண்டியனே ஒரு நிமிஷம் கோவப்பட்டுட்டு, போதும் நிறுத்துங்க, பழனி ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா சுகன்யா கூட போயிருக்கான், இப்ப என்ன கடையில வேலை செய்யதானே வந்தீங்க, வேலையை பாருங்க அப்படின்னு பாண்டியனை அதட்டிடுறாங்க. தங்கமயில் உடனே, அப்பா சும்மா இருங்கப்பா, நாங்க வேலையை பாத்துக்கிறோம் மாமா, நாங்க வேலையை பாத்துக்கிறோம் அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. இந்தாங்க டெலிவரி எல்லாம் இருக்கு, போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு பாண்டியனும் லிஸ்ட் எல்லாம் குடுக்கறாங்க. தங்கமயில் அப்பா தங்கமயில பாத்துட்டு, என்ன தங்கமயில இந்த பொருள்லாம் தூக்கிட்டு வீடு வேணா நான் போகணுமா? என் கௌரவம் என்ன ஆகுறது? என்னால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா? பா வாய மூடிக்கிட்டு போங்கப்பா, மாமாவும் இருக்காரு, இந்த சைடு உங்க மாப்பிள்ளையும் இருக்காரு, காதுல கேட்டா திட்டுவாங்க. கடைக்கு வேலைக்கு தானே வந்தீங்க, பழனி சித்தப்பா இருக்கிற வரைக்கும் அவரை வேலை வாங்கி நீங்க சொகுசா இருந்துட்டீங்க கல்லால உட்காந்துக்கிட்டு, இப்போ வேலை பாருங்க அப்படின்னு தங்கமயில் அனுப்புறாங்க. பாண்டியன் இருக்கும் போதே, இருமா வெயில்ல போகணும் அப்படின்னு ஃப்ரிட்ஜை திறந்து ஜூஸ் பாட்டில் எடுத்து ஒண்ணு குடிக்கிறாரு. எல்லாத்தையும் பாண்டியன் நோட் பண்ணிட்டே தான் இருக்காரு. ஒரு டெலிவரிக்கு போயிட்டு வந்த உடனேயே, ஐயோ எம்புட்டு வெயிலு எம்புட்டு வெயிலு, ஏமா தங்கமயிலு எவ்வளவு பெரிய மூட்டை டெலிவரின்னு கொண்டு போய் அவங்க வீட்டுல கதவை தட்டி நிக்கிறேன், திறக்கவே மாட்டேங்கிறாங்க. எண்ணி எடுத்து வச்சுட்டு போன்னு சொல்றாங்க. இந்த பழனி எல்லா கஸ்டமரையும் கெடுத்து வச்சிருக்கிறான். எண்ணி எடுத்து கொடுக்கறது, வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் பொருளை கொடுக்கறது, இதெல்லாம் என்னால முடியாதுமா, இந்த ஃபேனை போடு, இந்த விசிறியங்க சேர் இழுத்து போடுமா அப்படின்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் உட்கார்ந்து எல்லாத்தையும் வேடிக்கை பாக்குறாரு. சரவணன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, பாருங்கப்பா பாருங்க, இந்த தங்கமயிலோட அப்பா என்னென்ன அட்டகாசம் பண்றாருன்னு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 4 டெலிவரி இருக்கு, அதெல்லாம் யார் போய் கொடுப்பா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. என்னாலாம் போக முடியாது மாப்பிள்ள, என்னாலாம் போக முடியாது, எம்புட்டு வேலை வாங்குறீங்க நீங்க? மளிகை கடைனா வேலை இருக்காதுன்னு அதுக்காக தான் நான் வந்தேன். ஏதோ பழனி இருந்தப்ப எல்லா வேலையும் பார்த்தாரு, சரி கடையில கல்லால உட்காந்துக்கிட்டு சொகுசா இருந்தேன், இப்படி எல்லாம் வேலை பார்க்கறதுன்னா என்னால பார்க்க முடியாது அப்படின்னு தங்கமயில் அப்பா ஓவரா பேசுறாரு. தங்கமயிலு அப்பா சும்மா இருங்க. உடனே சரவணன், உங்களால பார்க்க முடியலன்னா உங்களை யாரும் இங்க கூப்பிடல, நீங்க வேலையை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சரவணன் ரொம்ப தைரியமா சொல்றாங்க. பாண்டியன் எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. பாண்டியன் கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு எந்திரிச்ச ஒரு செகண்ட்ல சம்மதி தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு கல்லால வந்து உட்கார்றாரு. பாண்டியன் அப்படியே முறைச்சு பாக்குறாரு. சரவணனை ஒரு முறை முறைச்சிட்டு அப்படியே பாண்டியன் வேலைக்கு கிளம்பிடுறாரு. பாண்டியன் போகும்போது, டே சரவணா, ஒருத்தர் 20,000 ரூபாய் கொண்டாந்து கொடுப்பாரு, அதை வாங்கி வை, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்புறாரு. சரவணனும் குடோன்ல வேலை இருக்குன்னு குடோனுக்கு போயிடுறாங்க. அந்த கஸ்டமர் 20,000 கொண்டு வந்து குடுக்கறாரு. தங்கமயில் தான் எண்ணி வாங்கி எடுத்து கல்லால உள்ள வைக்கிறாங்க. தங்கமயிலு குடுமா, நான் என்னறேன் பா, சும்மா இருப்பா, உன்னால வர்ற பிரச்சனையே போதும் அப்படின்னு கல்லாக்குள்ள வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே தங்கமயிலப்பா சுத்தி முத்தி பாத்துட்டு கல்லால இருந்த பணத்தை ஃபுல்லா எடுத்து தம் பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. மா நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கொஞ்ச நேரத்திலேயே சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட, அப்பா சொன்ன அந்த கஸ்டமர் வந்தாரா, காசு கொடுத்துட்டாரா அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயிலும், ஆ வந்தாச்சே, காசு கொடுத்துட்டாரு, கல்லால் தான் வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லால போய் திறக்கிறாங்க. கல்லால பணமே இல்ல. ஐயோ, எங்க இங்கதான் வச்சிருந்தேன் பணம், இந்த மனுஷன்ட்ட வேற பதில் சொல்ல முடியாதே அப்படின்னு அவருக்கு தெரியாத அளவுக்கு மறைக்கிறாங்க. ஏய் என்ன உன் திருட்டு மொழி வித்தியாசமா இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்ல, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு தங்கமயிலு சரவணன் அனுப்பிட்டு வேகமா போன் எடுத்து, மா என்னம்மா இப்படி பண்றாரு, நான் இந்த வீட்டுல வாழணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல என்ன இந்த வீட்டுல இருந்து துரத்தி அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா? அப்பாவை இந்த கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லி எத்தனை தடவை சொல்றேன், யாரும் கேட்க மாட்டீங்க, என் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. கல்லால இருந்து அப்பா பணத்தை எடுத்துட்டாரு 20,000. அன்னைக்கு ஒரு 1100 ரூபாய் காணோம்னு சொல்லி அந்த பழி பழனிய சித்தப்பா மேல விழுந்துச்சு. பழனி சித்தப்பா ஏற்கனவே கோவத்துல இருந்தாங்க. அத காரணமா காட்டி சரவண மாமாவும் என்ன திட்டினாரு. நான் ஏதேதோ சொல்லி என் குடும்பத்துக்குள்ள வேற மாதிரி திசை திருப்பி ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஏமா அப்பா இப்படி பண்றாரு அப்படின்னு கோவமா கத்துறாங்க தங்கமயில். கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியன் வர்றாரு. வர்றதை பார்த்தோன்னா தங்கமயிலு, மா போனை வைமா, நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க. பாண்டியன் கடைக்கு வந்த உடனேயே, டே சரவணா சாப்பிட போலையா, போடா, ஏமா தங்கமயிலு நீயும் சாப்பிட கிளம்பு. சரிங்க மாமா அப்படின்னு பதட்டத்தோட தங்கமயிலு சரவணனோடைய பைக்ல ஏறி போயிடுறாங்க. அவசரத்துல போகும்போது தங்கமயிலு போனை கடையிலே விட்டுட்டு போயிடுறாங்க. தங்கமயிலு போனுக்கு அவங்க அம்மா போன் பண்றாங்க. எங்க போன் அடிக்கிற சத்தம் கேக்குது அப்படின்னு பாண்டியன் எந்திரிச்சு தேடி பிடிச்சு தங்கமயிலோட போன் எடுக்கிறாங்க. அம்மான்னு வருது. சரி போனை எடுத்து தங்கமயில் கடையிலே போனை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சு பாண்டியன் போனை அட்டன் பண்றாரு. என்ன தங்கமயிலு, நீ என்ன அப்பா பத்தி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? அப்பா கடையில இருந்து 20,000 எடுத்தாரா? 20,000 எடுத்திருந்தா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. 1100 ரூபா தான் முந்தா நேத்து எடுத்தாருன்னு நீ சொன்னீல. சொன்ன உடனே அவர்கிட்ட கேட்டேன், ஆமான்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சு என்கிட்ட கொடுத்துட்டாரு. தங்கமயிலு அப்பா ரொம்ப சூதானமா நடந்துக்குவாரு தங்கமயிலு, யாரும் பாக்குற மாதிரிலாம் பணத்தை எடுத்திருக்க மாட்டாரு. நீ இந்த தடவையும் பழனி தான் இந்த பணத்தை எடுத்ததுன்னு சொல்லி அவர் மேலே பழிய போட்டுரு. உன் மாமனாரு பழனி தான் திருடுனாருன்னு நினைச்சுக்கிட்டு போட்டோம், யாருக்கு என்ன? தங்கமயிலு, நீ அப்பா மட்டும் கடையில இருந்து வேலைக்கு வேணான்னு அனுப்பாத, நீ கொஞ்சம் அமைதியா இருந்துரு. இப்பதான் நம்ம வீட்டுல கஞ்சியோ கூழோ குடிக்கிறோம். எம்புட்டு கடங்காரங்க வந்து நம்ம வாசல்ல நிக்கிறாங்க, உனக்கு தெரியாது. நானே அங்க இங்கேயும் கடன் வாங்கி உன்னை கட்டி கொடுக்க முன்னாடி அம்புட்டு பாடுபட்டுட்டேன். உன் கல்யாணத்துக்கு ஒரு 8 பவுன் நகை போடுறதுக்கே அவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கேன். அந்த கடனை அடைக்க வேணாமா? என்ன தங்கமயில் நீயே, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்கு வேற ஒரு பிரச்சனையை கிளப்பி விடு தங்கமயிலு. அப்பதான் உன் மாமனாரும் மாமியாரும் உன் மேலையும் உங்க அப்பா மேலையும் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்னு தங்கமயிலோட அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அதிர்ச்சியோட நின்னுகிட்டு இருக்காரு. பார்த்தா தங்கமயிலு அவதி அவதியா ஓடி வர்றாங்க. சரவணனும் பின்னாடியே வர்றாரு. பாண்டியன் போனை கீழே இறக்கிட்டு, என்னடா சரவணா திரும்பி வந்துட்ட? இல்லப்பா, தங்கமயிலு போனை வச்சுட்டு போயிடுச்சான், இம்ச பாடா படுத்துது, பாதி வழி வரைக்கும் போயிட்டு திரும்ப வரேன்ப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்குதுப்பா, டெலிவரி வேற இருக்கு, இந்தா நீ ஏன் போய் வீட்டுல போய் சாப்பிட்டு வா, இனிமேல்லாம் நான் உன்னை கூட்டிட்டு வர முடியாது, மாமா வேற இல்ல, அந்த மனுஷன் இருந்தாருன்னா முக்காவாசி வேலை அவர் பாப்பாரு, இப்பெல்லாம் தெரியுது அவர் இல்லாதது கஷ்டம் என்னன்னு, நான் தான் அம்புட்டு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சரவணன் திட்டுறாங்க. பாண்டியன் அப்படியே அமைதியா கல்லாவ திறந்து பாக்குறாரு. ஏமா ஒரு கஸ்டமர் வந்து 20,000 ரூபாய் தருவாங்கன்னு சொன்னானே, அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு பாண்டியன் தங்கமயில கேக்கும்போது, இல்ல மாமா வரல. உடனே சரவணன், ஏய் நான் கேட்கும்போது வந்துட்டாரு காசு கொடுத்தாருன்னு சொன்னேன். இல்ல மாமா, நீங்க இந்த கஸ்டமரையா கேட்டீங்க, வேற ஒரு கஸ்டமரை கேட்டீங்கன்னு நான் நினைச்சிட்டேன், அவங்க தான் வந்தாங்க, இவங்க ஒண்ணும் வரல மாமா அப்படின்னு தங்கமயில முழிக்கிறாங்க. சரி தங்கமயில நீ கிளம்பு அப்படின்னு பாண்டியன் அனுப்பிட்டு, சரவணா என் கூட வாடா, ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சரவணனை கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. தங்கமயிலு, என்ன அம்மா போன் பண்ணிருக்காங்க, இரு இன்னைக்கு இந்த அம்மாவை சும்மா விடக்கூடாது, அப்பா பணத்தை எடுத்துட்டு போயிருக்காரு, நான் வீட்டுக்கே போய் அந்த பணத்தை திரும்ப வாங்கிட்டு வந்து கல்லால வைக்கணும், இல்லன்னா மாமா வீட்டை விட்டு என்ன துரத்தி அனுப்பிடுவாரு அப்படின்னு பதட்டத்தோட தங்கமயிலோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. தங்கமயில அம்மா அப்பா ரெண்டு பேரும் நின்னு சந்தோஷமா 20,000 ரூபாய் கையில வச்சு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் வேகமா போய், அப்பா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாப்பா, எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்றேன், இந்த திருட்டு புத்தி வச்சுக்கிறாதன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே நீங்க வேலை செய்யறீங்களா? ஏய் இப்பதானடி போன் பண்ணி சொன்னேன், இந்த 20,000 ரூபாய் இருக்கட்டும் கடன்காரனுக்கு குடுக்கணும்னு சொல்லி, ஏன் பின்னாடியே வந்திருக்கிற? என்ன போன் பண்ணி சொன்னியா? எப்ப சொன்ன? இப்பதாண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஐயோ போனை கடையில வச்சுட்டு போயிருந்தம்மா, யாருக்கிட்ட பேசுன? இல்ல நான் உன்கிட்ட தான் பேசுனேன்னு நினைச்சேன், நீதான் பதிலே குடுக்கலையே. அந்த பதில நான் சொல்றேன் சம்பந்தியம்மா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சரவணன், அட்ரஸ் சக்க, இன்னைக்கு விடிவு கிடைச்சிரும்ல அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. என்ன தங்கமயில 20,000 ரூபா ஏற்கனவே உங்க வீட்டுக்கு வந்துருச்சா? எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். பணத்தை உங்க அப்பா திருடிட்டு பழனி மேல பழி போடுறீங்களா? அதுவும் 8 சவரன் தங்க நகை போட்டு ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இதுல 80 சவரன் போட்டோன்னு பொய்யா வேற பெருமை பேசிக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட பேசும்போது, பா எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சாப்பா உங்களுக்கு? இந்த விஷயம் எனக்கு தெரியாதுப்பா, தங்கமயிலு படிக்கலன்ற விஷயம் மட்டும்தான்ப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சரவணனும் பேசுறாரு. தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் வாயை பொளந்து அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. தங்கமயிலு வாயை பொத்திக்கிட்டு போச்சு போச்சு என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு அழுதுகிட்டு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.